இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை வந்து பதினஞ்சாயிரரூவா. ஒத்தினா பதினஞ்சு லட்சம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. லிஃப்ட்டு வசதி இருக்குது. அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க, ஒரு லட்சம் பேசிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.